புவனாஸ் கிரியேட்டிவ். இது வெள்ளை அரிசி மாவு புட்டு, தேங்காய் பூ போடாமல் செய்ய போகிற புட்டு. இதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு மொச்சையில் செய்கிற புளிக்குழம்பு. இப்போ நான் இது வந்து எப்படி செய்ய போகிறோன்றதை சொல்ல போகிறது கிடையாது. அது ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஜஸ்ட் அவிக்கிற வீடியோவும் ஊற்றி சாப்பிட்ற வீடியோவும் மட்டும்தான் உங்களுக்கு சீன்ஸாக வரப்போகுது. இது ஒரு தட்டு அவிக்கிறனால நான் சட்டியிலேயே தண்ணி ஊற்றி இப்படி அவிச்சிட்ருக்கேன். பொதுவாக வந்து புட்டுன்றதில் வந்து சிவப்பரிசி மாவு புட்டு, வெள்ளை அரிசி மாவு புட்டு, கோதுமையை வறுத்துட்டு செய்கிற புட்டு, மைதாவை அவிச்சிட்டு அதில் செய்கிற புட்டுன்னு நிறையா வகை இருக்குது. இதுலேயும் ஸ்பெஷல் தாங்க உங்களுக்கு ரவையில் செய்கிற புட்டு. அது நான் இப்போ ரீசெண்டாக தான் நான் கற்றுக்கிட்டு ஒரு தடவை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இந்த புளிக்குழம்பு பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் நான் பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, கிழங்கு, மொச்சை, அது போக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அதோடு சேர்த்து நான் அந்த பக்கம் பச்சை பயிறு வேக போட்டுட்ருக்கேன். அதை முளை கட்டியிருக்கேன் 2 நாள் வச்சு. நான் துணியிலலாம் வச்சு நான் முளை கட்ட மாட்டேங்க. ஜஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லுக்கும் நம்ம ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அந்த டிஷ்லேயே மூடி வச்சா உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ புட்டு 5 நிமிஷத்தில் டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நல்ல காம்பினேஷன் தான் இந்த புளிக்குழம்பு. இதை தேவையான அளவு எடுத்துட்டு ஆரோக்கியத்துக்காக அந்த பயரையும் சேர்த்து வச்சு சாப்பிட போகிறேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? பொதுவாக சொல்லுவாங்க நைட் நேரத்தில் பச்சை பயிறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு ஈவினிங் ஒரு 6:30 போல் நான் சாப்பிட்ருக்கேன். எங்கள் அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தேவைக்கு மட்டும் தேவையானதை மட்டும் தட்டில் எடுத்து சாப்பிடு, வீணாக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் வீணாக்காமல் இதில் இருக்கிறது எல்லாமே என் வயிற்றுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன், சாப்பிட்ருவேங்க. அப்போ கேட்காதீங்க, அப்போ கருவேப்பிலையை ஒதுக்குவது தானே. இல்லைங்க, கருவேப்பிலையும் சேர்த்தே சாப்பிட்ருவேன். நீங்களும் அப்படியே தானே இருக்கும். எதுவாக இருந்தாலும் என்னோடய வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது அம்மா கைப்பக்குவம். பை. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. புட்டுக்கு மாவு விறகும்போது வெந்நி ஊற்றி தானேங்க விறகுவோம். அப்படி தான் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து நாங்கள் அது இது நாள் வரைக்கும் அப்படி தான் செஞ்சிட்ருந்தோம். ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு அக்கா சொன்னாங்க, நீ பச்சை தண்ணியிலே விறகிப்பார், இன்னும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், புட்டு ஈஸியாக அவிஞ்சிரும்னு. அதுலேருந்து நான் அப்படி தாங்க ட்ரை பண்ணுறேன். உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப ஈஸியாகவும் விறக வருது, சூப்பர் சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் அது மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்களா? அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, பச்சை தண்ணியில் விறகி பாருங்கள், ஈஸியாகவும் விறக வரும், புட்டும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால் இந்த ஐடியாவை சொல்லி தந்த அந்த அக்காவுக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பை.